தரமான போட்டி, பிளே ஆஃப்ஸுக்கான போட்டி. இந்த ஒரு வெற்றியை பெற்று பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபிகேஷன் கன்ஃபார்ம் பண்றது மட்டும் இல்லாமல் செமி ஃபைனல்ஸ் பர்த்தையும் புக் பண்ணலாம். இந்த இரண்டாவது இடம், ஃபர்ஸ்ட் டூ ஸ்பாட், ப்ரோ கபடி லீக்ல ரொம்ப முக்கியமான ஸ்பாட். தொடுவாங்களா டெல்லி? பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது நம்ம நேரம்.
இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம். ப்ரோ கபடி லீகோட 11வது சீசனின் 115வது போட்டி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. வணக்கம் மக்களே. டெல்லி மற்றும் பெங்காலோட இந்த மோதல் ரொம்ப முக்கியமான மோதல். தபங் டெல்லி இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃப் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, பிளே ஆஃப் ஸ்பாட்டை புக் பண்ணிடுவாங்க. மட்டும் இல்லாமல் செமி ஃபைனல்ஸுக்கு போகலாம்ன்ற நம்பிக்கையும் வரும். ஏன்னா இரண்டாவது இடம்ன்றது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் டூ ஸ்பாட்ல எந்தெல்லாம் டீம்ஸ் வராங்களோ அவங்க டைரக்டா செமி ஃபைனல்ஸுக்கு போவாங்க. 3, 4, 5, 6ல முடிக்கிற அணிகள் எலிமினேட்டர் விளையாடணும். அண்ட் இந்த ஒரு மேட்ச்ல கமெண்ட்ரி பாக்ஸ்ல இருந்தும் நான் உங்கள் விஷ்ணு, என்னோட ராஜ்குரு சுப்பிரமணியன் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்குள்ளேயே ஒரு பாயிண்டோட போறாரு.
Raider safe.
அவ்வளவு வேகமா பாயிண்ட் எடுக்கக்கூடிய திறமை Ashu Malik கிட்ட இருக்கு.
1 point Dabang Delhi.
அதை தான் ஆரம்பத்திலே செஞ்சிருக்காரு. ஆனா இப்போ உள்ள வந்திருக்கிறது விஸ்வாஸ். பெங்கால் வாரியர்ஸுக்கு விஸ்வாசத்தை கொடுப்பாரா? Must win game for Bengal Warriors. Play off கன்டென்ஷன்ல இருக்கணும்னா ஜெயிச்சே ஆகணும். பாயிண்ட் எடுக்கிறாரா? ஓ my goodness, mid லைனுக்கு பக்கத்துல இருந்தாலும் மிட் லைனை தாண்டி விரல் வைக்க முடியல. டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு.
Raider out.
டெல்லியோட டிஃபென்ஸ் எடுக்கிற முதல் Point இது விஸ்வாஸ் பெஞ்சில்.
1 point Dabang Delhi.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு போனஸை ட்ரை பண்ணாருங்க. ஆனால் வந்து அந்த ரைட் கவர் வந்து கவர் பண்ணும்போது, கையை வச்சு டர்ன் பண்ணும்போது பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மிடில் லைன் கிட்ட வந்துட்டு, ஆனால் வந்து கார்னர்லேருந்து வந்து சப்போர்ட் வந்து சூப்பராக எடுத்திருக்காருங்க.
கௌரவ் சில்லர் தனி ஆளா மடக்கிறார். ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு தயக்கம் வருது, சப்போர்ட் பண்ணணுமா வேணாமான்னு. ஆனா இங்க தொடர்ச்சியாக டிஃபென்ஸ் கைதான் ஓங்குது. ஆஷு மாலிக்க தூக்கி வீசியாச்சு.
ஸோ எல்லாரும் எந்த ஒரு வந்து கான்ஃபிடென்ட்டான ஒரு ரைடர் பாடுனா கூட, ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு வீக்னஸ் இருக்கும். ஸோ ரன்னிங் ஹேண்ட் டச் பண்ணும்போது ரொம்பவே வந்து டீப்பாக போகும்போது ஃபாலோ வந்து லெஃப்ட் கார்னர் வந்து புஷ் பண்ணால் வெளியில் போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் சூப்பராக லெஃப்ட் கார்னர் லெஃப்ட் கவர் வந்து புஷ் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
Raider out. Bonus plus 1 point Dabang Delhi. 1 point Bengal Warriors.
அந்த டேஷ் பண்ணும்போது டிஃபெண்டர் வெளியே போனதுதான் அதுக்கு ஒரு காரணம் இல்லையா ராஜ்குரு?
ஆமாண்ணா, அதுதான். அதாவது வந்து நம்ம அந்த ரெண்டு லைனுக்கு உள்ளார வந்து டிஃபெண்டர் இருந்தால் தனியாக தான் வந்து ரைடர் அவுட் கொடுப்பாங்க. இப்போ சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க டெல்லி டீமு.
Raider out.
Delhi டீமை பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ்லேயும் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
1 point Dabang Delhi.
ரெண்டு கார்னரும் சரி, ரெண்டு கவரும் சரி. ஸோ அவங்களோட ஒர்க்கை வந்து சூப்பராகவே பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஸ்டேஜ் வச்சுருப்பாங்க டிஃபெண்டருக்குன்னு, இது வரைக்கும் தான் வந்து ரைடரோட, இதுக்கு மேலே வந்து உள்ளார வந்தால் கண்டிப்பாக நம்ம டேக்கிள் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் ஆடுவாங்க.
Wait, wait, wait.
அதே மாதிரி சூப்பராக வந்து ரெண்டு டிஃபெண்டருமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க நவீன் குமார் ஒரு 3 ரேடுக்கு போய் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஃபசல் அத்ராச்சிலி மேல ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். இந்த மெயின் டிஃபெண்டர் அவுட் பண்ண முடிஞ்சதுன்னா தபங் டெல்லி பூந்து விளையாடலாம். தற்போதைய நிலவரப்படி இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்க தபங் டெல்லிக்கு அந்த குவாலிஃபிகேஷன் கன்ஃபார்ம் ஆயிடும். ஆனா அதை கன்ஃபார்ம் பண்ண விடாமல் பெங்கால் வாரியர்ஸ் இப்போதைக்கு நவீன் எக்ஸ்பிரஸ் முதல் முறையாக டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
Raider out. 1 point Bengal Warriors.
அதை பாருங்க, ஃபசலை பாருங்க. அந்த ஸ்பீடா இருக்கட்டும், அவர் வந்து ஸ்பீடா வந்து அவர் வந்து பிளேயரை வந்து சார்ஜ் பண்றதா இருக்கட்டும், எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லா பண்றாரு பாருங்க. ஸோ அந்த மாதிரி டேக்கிள் பண்ணும் போது கண்டிப்பா வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான் பிளேயர் ரைடர்ஸ்க்கு.
ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸ் டெல்லிக்கு இருக்கு. அந்த ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸை உடைச்சு பாயிண்ட்ஸோட போறாரு.
Please wait, please wait.
கடைசியில வந்த சந்தீப்போட டேஷையும் உடைச்சு 2 Point வருதா?
Number 60, number 60.
சூப்பரா ஒரு Running hand touch பண்ணாருங்க.
Number 6, you also.
அதுதான் தேர்ட் ரைடுங்கிறது வந்து டூ ரைடுங்கிறது வந்து எப்போதுமே வந்து ஒரு 10 to 15 செகண்டுக்குள்ள வந்து நம்ம வந்து அந்த ரைடை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து லாங்காக பண்ணோம் அப்படின்னா எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். ஸோ 10 to 15 மினிட்ஸ்க்குள்ள வந்து நம்ம அந்த ரைடை வந்து ஃபினிஷ் பண்ணோம்னா நம்ம எஃபர்ட் போட்டு வந்து பாயிண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
Raider out. 1 point Dabang Delhi.
ஆனா இங்க Twist, raider out அப்படின்ற கால் தான் வந்திருக்கு. யார் பக்கம் இந்த பாயிண்ட் போக போகுது? எம்டியா போட்டு போக முடியாது. அஷு மலிக் யாராவது ஒருத்தரை தொடரும். ஆனா இங்க பல பேரை தொட்டு பாயிண்டோட போறார்.
17, 2 and 1.
இது ஒரு super Duper raid. 30 second பயன்படுத்தி உள்ள இருக்கிற வீரர்களை அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்கார் அஷு மாலிக்.
17, 2 and 1.
இந்த தப்பு தான் பண்ணக்கூடாது பாருங்க. அதாவது ஆல்மோஸ்ட் வந்து 10-20 Second வந்து அவரை வந்து wait பண்ண வச்சுட்டாங்க.
Raider save. 3 points Dabang Delhi.
அதுக்கப்புறம் வந்து இந்த கேட்ச் பண்ணியிருக்க கூடாது. ஸோ அவர் ரன்னிங் ஹேண்ட் டச்சுக்கு போனவருக்கு ரன்னிங் ஹேண்ட் டச் பண்ண விட்டு Fazal வந்து follow போய் அந்த புஷ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும்.
Raider save, 4 points Dabang Delhi.
ஸோ இது வந்து ரொம்பவே வந்து பக் லைனுக்கு கீழே வச்சு பண்ணதுனால தான் இந்த ஒரு 3 பாயிண்ட் போயிடுச்சுண்ணா.
இங்க ஆதித்ய ஷிண்டே வந்திருக்காரு. முதல் ரேடுக்குள்ள வந்திருக்காரு. டச் பாயிண்ட்ஸ் கிடைக்குமா? டச் பாயிண்ட்ஸ் கிடைக்கலனா திரும்ப போறது கஷ்டம். இங்க மாட்டி இருக்காரு. கதாம் கதாம். கடந்த 5 நிமிடங்களாக Momentum முழுவதும் டெல்லி பக்கம் வீசி இருக்கு.
Raider out. Bonus point Bengal Warriors. All out.
Bengal Warriors அவங்களோட முதல் ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க.
1 plus 2, 3 points Dabang Delhi.
சூப்பரா சொன்னீங்க. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாதான் டிஃபென்ஸ்குள்ள வந்து பாயிண்ட் எடுக்க முடியும். பாருங்க, சூப்பரான
44 and 50.
ஒரு 3 பாயிண்ட் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம், ஒரு போனஸ் கேட்கிறாரு, பிளஸ் வந்து 2 Defender அவுட்னு நினைக்கிறேன்.
Raider save. Bonus plus 2 points Dabang Delhi.
மறுபடியும் ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ரைடு பண்ணியிருக்காருங்க அசு மாலிக். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15 பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ரேசர் ஜென்சிக் சூப்பர் ரேடுக்கு மேல சூப்பர் ரேட் நடந்துகிட்டே இருக்கு மக்களே. இங்க பிளாக்கா பிளாக் எதுவுமே போக மாட்டேங்குது பெங்கால் வாரியர்ஸ் வழியில, எல்லாமே தபங் டெல்லி.
Raider out. 1 point Dabang Delhi.
ஆனா அந்த சூப்பர் ரேட் எப்படி எடுத்தார்? முதல்ல ஒரு போனஸ் போட்டாரு. இன் பொசிஷன்ல இருந்து ஆங்கிள் ஹோல்டு வந்தது. அதுக்கப்புறம் டேஷ் கான முயற்சி. இந்த 2 பிளேயர்ஸ் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் எஸ்கேப்ல 2 பாயிண்ட் கிடைச்சது மட்டும் இல்லாமல் போனஸ் அதையும் போட்டு 15 புள்ளிகள். நீங்க ப்ரிடிக்ட் பண்ணிருந்தீங்க ராஜ்குரு 20 பாயிண்ட் கூட தொடலாம் அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி 30 கூட தொடலாம் நான் சொல்றேன்.
கண்டிப்பா அந்த யோசனை தான் எனக்கு போயிட்டு இருக்குது. இதே மாதிரியே போயிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து 30 பாயிண்ட் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்ப பாருங்க, சூப்பரா வந்து 3 பேர்ல வந்து அசு வந்து ஒரு டேக்கல் பண்ணிருக்கிறாங்க.
Raider out. Super tackle, 2 points Bengal Warriors.
ஒரு சூப்பர் டேக்கல் பண்ணி 2 பாயிண்ட் கிடைச்சிருக்குது.
அந்த சூப்பர் டேக்கிள் எப்படி நடந்தது அப்படின்றத பாக்குறோம். இது ஒரு கான்சலேஷன் பிரைஸ். பாயிண்ட் எடுத்தாலும் முழுசா என்ஜாய் பண்ண விட மாட்டேங்கிறாங்க டெல்லி.
இது பெரிய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு நேரத்தை தான் சொல்லலாம். அங்க பாருங்க, எந்த ஒரு சின்ன ஒரு கேப் கிடைக்குதோ அது எல்லாமே ஃபுல் பண்றாங்க வந்து டெல்லியோட டிஃபெண்டருங்க.
Raider out, 1 point Dabang Delhi.
கொஞ்சமாவது கொஞ்சம் ரைடருக்கு வந்து கொஞ்சம் ராங் மூவ்மெண்ட் பண்ணாங்கன்னா அதை யூஸ் பண்ணி எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டேக்கல் பண்ணியிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து. இதுல மெயினா வந்து யாரு பண்றாங்கன்னு பாருங்க, அசுமாலிக்குங்க. ஒரு ரைடர்ல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 17-18 பாயிண்ட் கொடுத்தவர் இவ்வளோ ஒரு ஒரு டேக்கல் பண்றாருன்னா பெரிய விஷயம் அதுங்க.
நிதேஷ்குமார் நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. ஆரம்பத்தில் ஒரு வாட்டி அவுட் ஆனாலும் அதுக்கப்புறம் திரும்ப வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. சூப்பர் டேக்கிள்லையும் பாயிண்ட் எடுத்திருந்தாரு. இங்க பாயிண்ட் எடுக்கிறாரா? இல்ல, டேக்கிள் பண்ணிருக்காங்க அவரை. சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த மோஹித் தபங் டெல்லிக்காக பெஞ்சுக்கு தான் போகணும்.
Raider out, 1 point Bengal Warriors.
இது ஒரு நல்ல பிளான் தானா? ஏன் அப்படின்னா வந்து அசுமலிக்கும் இருக்காரு, நவீனும் இருக்காரு. பட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30 பாயிண்ட்டுக்கு மேல ரீடிங் போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
Raid.
ஒரு சின்ன ஒரு இன்ஜுரிஸ் ஆனிச்சுன்னா இதுக்கப்புறம் வர மேட்சஸ்க்கு வந்து ஆட முடியாது.
எக்ஸாக்ட்லி கரெக்டா சொன்னீங்க. நீங்க வந்து ஆஷிப் மலிக் அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ் வந்து ஏற்கனவே அவங்களோட சேவைகள் இனி தேவையில்லை. ஏன்னா 9 நிமிஷம் தான் பாக்கி, நல்ல லீடும் இருக்கு. இந்த மாதிரி நீங்க அவசரப்படாம இருந்தாலே போதும். இதுக்கு முன்னாடி Ashish Malik கொஞ்சம் அவசரப்பட்டாரு.
Raider safe, 1 point Bengal Warriors.
ஸோ மறுபடியும் அசுமாலிக்கு தாங்க போறாரு. ஸோ அவரு அந்த 3 பேர்ல போய் அந்த பாருங்க அவரோட அந்த போனஸ் ஸ்கில்லா இருக்கட்டும், போனோடனே வந்து அந்த கேப் கிடைக்கும் போது எவ்வளோ சூப்பரா ஒரு போனஸ் ஸ்கில் பண்றாரு பாருங்க. ஸோ எந்த ஒரு டிசிஷனையும் வந்து ஸ்ட்ராங்கா எடுப்பாரு. ஸோ இந்த வாட்டி வந்து கண்டிப்பா சூப்பரா ஒரு டேக்கிள் பண்ணி angle second மேன்லேருந்து ஒரு ஆங்கிள் ஹோல்ட் பிடிச்சி சூப்பரா அவர் கேட்ச் பண்ணியிருக்காங்க.
Raider out, 1 point Bengal Warriors.
ஸோ அந்த டேக்கிளை பாருங்க. ஸோ போனஸை ஓப்பன் பண்ணி விட்டு போனஸ் போட ட்ரை பண்ண விட்டு அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் மேன்லேருந்து ஒரு ஆங்கிள் பிடிச்சாங்க. அதே மாதிரி கவர் பண்ணி சூப்பரா பிடிச்சாங்க.
சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன் ஆல் அவுட்டை தவிர்க்கணும்ன்ற கட்டாயம் டெல்லிக்கு. நிச்சயமா தவிர்ப்போம்ன்ற நம்பிக்கை கொடுக்குறாங்க டெல்லியோட டிஃபென்ஸ். உள்ள வந்த பிரணயராலே கிக்கு போட்டிருந்தாலும் கடைசி வரையும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியில தபாங் டெல்லியோட டிஃபென்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு.
Raider out, super tackle, 2 points Dabang Delhi.
ராகுல் அந்த இடத்துல அந்த டிஃபென்ஸ்ல இருந்திருக்காரு. ராப் சூப்பர் டேக்கிள் நிகழ்ந்திருக்கு டெல்லிக்கு. மற்றும் ஒரு 2 பாயிண்ட் அதிகமாக கிடைச்சிருக்கு. வாவ்,
ஸோ மறுபடியும் இப்போ வந்து டெல்லிக்கு வந்து ஒரு டூ ஆர் டை ரைடு கிடைச்சிருக்குது. ஸோ போயிருக்காரு பாருங்க அழகா. அதுதான் நான் சொன்னது மாதிரி 4 பேர் 3 பேர் டிஃபென்ஸ்ல வந்து சூப்பர் அந்த two or die ரைடை வந்து சக்சஸ் பண்றதுக்கு வந்து ரைடர்ஸ்க்கு வந்து ரொம்பவே கம்மியான ஒரு வாய்ப்பு தான்.
Raider out, 1 point Bengal Warriors.
பெங்கால் வாரியர்ஸ் பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம். ஆஹா, சான்ஸே இல்ல அப்படின்னு ராகுலுக்கு தான் அந்த பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Raider out, 1 point Dabang Delhi.
ஆஷிஷ் மாலிக் நிக்கிற இடத்துல ராகுல் வந்து அவருக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஒரு மஸ்ட் வின் கேம் போது எதுவுமே கரெக்டா அமையல பெங்கால் வாரியர்ஸை பொறுத்தவரை. ரேட்ல வெறும் 10 பாயிண்ட் தான் இது வரையும். டேக்கிள்ல 11 பாயிண்ட். இங்க ஒரு டேக்கிள் நடந்திருக்கு. கொஞ்சம் பெங்கால் வாரியர்ஸுக்கு ஒரு ரிஸ்பைட்.
Raider out, 1 point Bengal Warriors.
அந்த இடத்துல போற போக்கில் ஒரு Extra point tackle சம்பாதிக்கிறாங்க.
இதுதாங்க Fazal.
Green card to jersey number 1, Bengal Warriors for jersey pulling.
அங்க பாருங்க, என்னதான் ரீடிங் இருந்தா கூட என்னோட கேமை நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எல்லா ஸ்கில்லையும் ட்ரை பண்ணி ஒரு ஒரு டேக்கிள் பண்ணிட்டு இருக்காருங்க அவரு.
விஸ்வாஸ் அவர் மேல டாக்கிளுக்கு ட்ரை பண்ணி ரேட்ல எதுவும் செய்யல.
Number 17 out, 1 point Bengal Warriors.
tackle அவசரப்பட்டு அந்த பாயிண்ட்டை விட்டு கொடுத்தாரு. ஓகே, பரவாயில்ல, நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சிரிச்சிட்டு போறாருங்க. சிரிச்ச முகத்தோட போறாரு. என்ஜாயிங் his game இல்லையா ராஜ்குரு?
Dabang Delhi.
மறுபடியும் வந்து Dabang Delhi வந்து ஒரு டூஆர்டை ரைடு கிடைச்சிருக்குது. அசு மாலிக் தான் போயிருக்காரு. பாருங்க, போல்டான ஒரு டிசிஷன் எடுக்கிற ஒருத்தருங்க. டூஆர்டை ரைடுனா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற வந்து Mind set பண்ணி வச்சுட்டு போய் ஒரு 5 செகண்ட்லேயே வந்து எவ்வளோ சூப்பரான ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் பண்ணி சூப்பராக ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு.
Number 2 out, Raider safe, 1 point Dabang Delhi. Raid.
நிதேஷ் மேல அருமையான டச், எக்ஸ்பீரியன்ஸ் நிதேஷ். பெங்காலுக்கு ஒரே ஒரு நம்பிக்கையா இருந்தது நிதேஷோட பர்ஃபார்மன்ஸ். ஹைஃபை தொட்டிருக்காரு, ஒரு 5 பாயிண்ட் அவர் எடுத்திருக்காரு. மற்றபடி வேற யாருமே ஷைன் பண்ணல. விஸ்வாஸ் 8 பாயிண்ட், 19 ரேடுக்கு போய். பிரணய் ராணே 11 ரேட்ல ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. ஓவரால் டிசப்பாயின்மெண்ட் பெங்கால் வாரியர்ஸ் ஆட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து. ஆனா இங்க லாஸ்டா ரேடா கூட இருக்கலாம். 30 செகண்ட் நேரத்தை கடத்தினாலே போதும், ஆட்டம் முடிஞ்சிடும். ஆஷிஷ் தான் வந்திருக்காரு. செகண்டரி ரேடரா இன்னைக்கு ஆஷிஷ் இருந்திருக்காரு. ஆஷு மாலிக் 16, ஆஷிஷ் 5. அங்க டாக்கிள் ஆயிருக்காரு. இல்ல மல்டிபிள் பாயிண்ட்ஸ் போகுதா? டாக்கிள் பண்ணியிருக்காங்க பெங்காலோட டிஃபென்ஸ்.
Raider out, 1 point Bengal Warriors.
சூப்பரான ஒரு கேட்ச் பண்ணியிருக்காருங்க. அதாவது ஒரு டைவ்ல ஒரு டச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணாரு. அதை நல்லா யூஸ் பண்ணி அந்த ரைட் கார்னர் வந்து சூப்பராக ஒரு அவர் மேலே வந்து இப்போ எடுத்து ஒரு சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாரு.
Wait, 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 wait.
ஸோ வந்து லாஸ்ட் ரைடை வந்து ஆல்மோஸ்ட் வந்து டைம் முடிய போகுது. ஸோ வந்து பாருங்க, இந்த டயத்துலேயே வந்து ஒரு சூப்பர் டேக்கல் ட்ரை பண்ணி எவ்வளோ ஒரு அழகா வந்து கேட்சை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து இது கேட்சாக தான் ஆகும். சூப்பரான ஒரு கேட்சுங்க. லாஸ்ட் மினிட்டா இருந்தா கூட வந்து இந்த ஆல் அவுட்டை நம்ம வந்து அவங்களுக்கு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூப்பராகவே ஒரு Super tackle பண்ணியிருக்காருங்க.
Raider out, super tackle. 2 points, Dabang Delhi.
அசத்தலான, அட்டகாசமான, அமோகமான, ஆக்ரோஷமான வெற்றி டெல்லிக்கு. ஒரு ராஃப் சூப்பர் டாக்கிள போட்டு ஆட்டத்தை ஜெயிச்சது மட்டும் இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
Match over.
ப்ரோ கபடி லீகோட 11வது சீசன்ல இரண்டாவது அணியாக பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றிருக்கிறது தபாங் டெல்லி அணி. சீசன் 8 சாம்பியன்ஸ் தொடர்ச்சியாக 13 அன்பீட்டன் போட்டிகளை ஆடியிருக்காங்க. 13 unbeaten games for season 8 champions and ஆறாவது முறை தொடர்ச்சியாக பிளே ஆஃப் தொடர ஒரே ஒரு அணி டெல்லி அணிதான்.